போன வீடியோவோட தொடர்ச்சி 10ஆம் வகுப்பு கணக்கு முக்கோணவியல் ட்ரிக்னோமெட்ரியில் எக்ஸசைஸ் 6.1ல் எயித்து சம்மில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சம் இது எல்லாமே. Cos alpha by cos beta equal to எம்னு கொடுத்துருக்குறாங்க. Cos alpha by sine beta equal to என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. M square plus n square into cos square beta equal to n ஸ்கொயர்னு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அவங்க கொடுத்ததை எடுத்துக்கிறோம். M square plus n square cos square beta equal to எம்முக்கு பதிலாக அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். எம்முக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? காஸ் ஆல்ஃபா காஸ் பீட்டான்னு கொடுத்துருக்குறாங்க. அதை எம் இருக்கிற இடத்துல cos alpha by cos beta whole square plus n square இருக்கா, என்னுக்கு பதிலாக காஸ் ஆல்ஃபா பை சைன் பீட்டான்னு கொடுத்துருக்குறாங்க. அதை போட்டு ஸ்கொயர் பண்ணுறோம். So m square n square into cos square beta. அடுத்தது cos squared alpha cos squared beta plus cos squared alpha sin squared beta into cos squared beta. அடுத்தது எல்சிஎம் எடுக்கிறோம் ரெண்டுத்துக்கும். ஸோ கிராஸ் மல்டிபிள் ஆகிடும். Cos squared alpha sin squared beta plus cos squared alpha cos squared beta. So LCM பார்த்தோன்னா cos squared beta into sin squared beta தான் எல்சிஎம். இன்ட்டு இந்த காஸ் ஸ்கொயர்ட் பீட்டா அப்படியே வந்துகிட்டே இருக்குது. அடுத்தது என்ன பண்ணுறோம்? இங்கேயும் காஸ் ஸ்கொயர்ட் ஆல்ஃபா இருக்குது, இங்கேயும் காஸ் ஸ்கொயர்ட் ஆல்ஃபா இருக்குது. அதை காமனாக வெளியில் கொண்டு வந்துடுறோம். Remaining sine square beta plus cos square beta divided by இந்த டினாமினேட்டர் அப்படியே இங்கே வந்துடுது, இன்ட்டு காஸ் ஸ்கொயர் பீட்டாவும் அப்படியே வந்துடுது. அடுத்தது இதோட ரிசல்ட் நமக்கு தெரியும், value 1, cos squared alpha into 1 divided by இந்த டினாமினேட்டர் அப்படியே வந்துடுது, இன்ட்டு காஸ் ஸ்கொயர் பீட்டா. இப்போ இதையும் இதையும் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். Remaining cos squared alpha divided by sine squared ஆல்ஃபான்னு இருக்குது, சைன் ஸ்கொயர் பீட்டா. ஸோ நமக்கு சம்மில் கொடுத்ததே அதான். காஸ் ஆல்ஃபா பை சைன் பீட்டானா என்னன்னு அர்த்தம். இதான் சம்மில் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கிடச்சிருக்கிறதும் அதான், cos squared alpha by sine squared பீட்டான்னு கிடச்சிருக்கு. அப்போ cos alpha by sine beta whole the square, இதோட value n, so n square. So right hand square வந்து நம்ம டிரைவ் பண்ணிட்டோம். Eighth sum subdivision 2, cot theta plus tan theta equal to எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. Secant theta minus cos theta equal to ஒய்ன்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு எக்ஸோட வேல்யூவும் ஒய்யோட வேல்யூவும் அவங்களே கொடுத்துட்டு x squared y whole power root 2 by 3 minus x y squared whole power 2 by 3 equal to 1 அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதை ரெண்டு டைப்பில் போடலாம். இப்போ காட்டை வந்து cos by sine plus sine by cos அப்படின்னு எழுதி எல்சிஎம் எடுத்து எக்ஸோட வேல்யூவை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணி அதன் பிறகு அந்த வேல்யூவை இதில் சப்ஸ்டியூட் பண்ணி கொண்டு வரது ஒரு மெத்தட். அதான் வந்து இதில் இப்போ இங்கே போட்டிருக்கிறது. அதை மாதிரி செஞ்சுட்டு அடுத்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம்.
X equal to cot theta plus tan theta. அது வந்து காட் என்ன பண்ணலாம்? காஸ் பை சைனுன்னு எழுதலாம். ப்ளஸ் அப்படியே வந்துடும். சைன் பை காசுன்னு எழுதுகிறோம். அடுத்தது எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுக்கிறது லோயர் ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்போம். அதனால தான் அதை பற்றி பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதில்ல. Sine theta into cos theta தான் எல்சிஎம். இப்போ இங்கே சைன் தீட்டா இருக்குது, ஆனால் இங்கே காஸ் தீட்டா இல்லை. அதனால் இது என்ன செய்கிறோம்? காஸ் தீட்டாவால் மல்டிபிள் பண்ணுறோம். அதே காஸ் தீட்டாவால் மேலேயும் மல்டிபிள் பண்ணுறோம். அதான் எல்சிஎம். ஸோ அப்போ இது காஸ் ஸ்கொயர்ட் ஆகிடும், ப்ளஸ் இது சைன் ஸ்கொயர்ட் ஆகிடும். அப்போ இதோட ரிசல்ட் வந்து நமக்கு தெரியும், 1 by sine theta cos theta. இது வந்து எக்ஸோட வேல்யூவாக வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் ஒய் வந்து சீக்கன் தீட்டா மைனஸ் காஸ் தீட்டான்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து சீக்கனை மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம்? ஒன் பை காசுன்னு வச்சுக்கிறோம். மைனஸ் காசு அப்படியே இருக்குது. இதுக்கு நாம் எல்சிஎம் எடுக்கிறோம். ஸோ காஸ் தீட்டா தான் எல்சிஎம். ஒன் மைனஸ், இங்கே ஆல்ரெடி ஒரு காசு இருக்குது, இன்னொரு காசால் மல்டிபிள் பண்ணும்போது காஸ் ஸ்கொயர்ட் ஆகிடும். ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர்னா sine square theta by cos theta. இது வந்து ஒய்யோட வேல்யூ. ஸோ அவங்க இப்படி கொடுத்ததை நம்ம இப்படி சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறோம். இதை தான் வச்சு நாம் இனிமேல் சம் போட போகிறோம். அடுத்து அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இது ஈக்குவல் டு ஒன் அப்படின்னு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன செய்கிறோம்? X square y whole 2 by 3 minus x y square whole 2 by 3 equal to 1 எடுத்துக்கிறோம். ஒன் எடுத்து கூட வேண்டாம், நம்ம தான் ஒன்னை கொண்டு வர தானே போகிறோம். இது எடுத்துக்கிறோம், ஓகேவா? எடுத்துட்டு இப்போ இதில் என்ன செஞ்சுருக்கோம்னு பாருங்கள். இங்கேயும் x squared y, x y squared, x y இருக்குது, எக்ஸ் ஒய் இருக்குது. ஒரு எக்ஸ் ஒய்யை காமனாக வெளியில் எடுத்துடுறோம். இதுலேருந்து ஒரு எக்ஸ் ஒய் எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்கும்? ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கும். இதுலேருந்து ஒரு எக்ஸ் ஒய் எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்கும்? ஒரு ஒய் மட்டும் இருக்கும். ஸோ எக்ஸ் ஒய்யை காமனாக வெளியில் எடுத்துட்டோம். இதில் மீதி இருக்கிறது எக்ஸு மைனஸ் இதில் மீதி இருக்கிறது y whole power 2 by 3. காமனாக வெளியில் எடுத்தோம் இல்லையா எக்ஸ் ஒய், அதுக்கும் 2 பை 3 வந்துடுது. இந்த டேர்மை நம்ம வந்து இப்போ சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். எக்ஸோட வேல்யூ இன்ட்டு ஒய்யோட வேல்யூ இந்த கண்டுபிடிச்சோம் இல்லையா, அது whole power 2 by 3 into எக்ஸோட வேல்யூ மைனஸ் ஒய்யோட value whole power 2 by 3. அடுத்து அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கிட்டே வந்தாலே ஈஸியாக கணக்கு முடிஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி எழுதின பிறகு என்ன பண்ணுறோம்? சைன் தீட்டா சைன் ஸ்கொயரில் ஒரு சைன் தீட்டா போயிடுது. ரிமைனிங் ஒரு சைன் தீட்டா இருக்குது. Cos into cos, cos square theta whole power 2 by 3 into இதுக்கு எல்சிஎம் எடுக்கிறோம். காஸ் தீட்டா சைன் தீட்டா தான் எல்சிஎம். இந்த ஒன் அப்படியே வந்துடும். மைனஸ் இங்கே ஒரு சைன் இல்லை, அதே சைனால் மேலே மல்டிபிள் பண்ணுறோம். அப்போ சைன் க்யூப் தீட்டாவாயிடுது. ஹோல் பவர் 2 பை 3 அப்படியே வந்துடுது. இந்த டேர்ம் மிஸ்டேக், அதை பார்க்காதீங்க. இது இப்படி, இது இப்படி, அவ்வளோதான். அடுத்தது இந்த டேர்மும் இந்த டேர்மும் மல்டிப்ளிகேஷனில் தான் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்? நேரடியாக மல்டிப்ளிகேஷன் பண்ணிடுறோம். இங்கேயும் 2 by 3 தான், இங்கேயும் 2 by 3 தான். காமனாக 2 by 3 போட்டுக்கலாம். இப்போ சைன் தீட்டாவை எடுத்துகிட்டு போய் ஒன்னோட மல்டிபிள் பண்ணும்போது sine theta minus minus sine theta into sine cube sine 4 theta divided by இங்கே காஸ் ஸ்கொயர் தீட்டா, இங்கே காஸ் தீட்டா சைன் தீட்டா. அப்போ cos squared into cos cos cube theta into sine theta whole the power 2 by 3. இது அப்படியே டைரெக்டாக என்ன செஞ்சிடறோம்? மல்டிபிள் பண்ணி இங்கே போட்டுட்டோம். அடுத்தது இதுலேருந்து காமனாக ஒரு சைன் தீட்டாவை வெளியில் எடுத்துட்டோம். இங்கே ஆல்ரெடி ஒரு சைன் தீட்டா இருக்குது. இதுலேருந்து காமனாக ஒரு சைன் தீட்டா வெளியில் எடுத்த பிறகு என்ன ஆகுது? 1 மைனஸ் சைன் கியூப் தீட்டா ஆகுது. அதாவது இந்த ஸ்டெப் அப்படியே sine theta into 1 minus sine cube தீட்டான்னு போட்டாலும் ஓகே தான். அடுத்து இந்த சைன் தீட்டாவும் இந்த சைன் தீட்டாவும் கேன்சல் பண்ணிடுறோம். அடுத்து 1 minus sine cube theta by cos cube theta. இந்த ஒன்று, இந்த காஸ் கியூப் தீட்டான்றது ஒன்றுக்கும் டினாமினேட்டராக வரும், சைன் கியூபுக்கும் டினாமினேட்டராக வரும். ஸோ அதை பிரித்து எழுதுகிறோம். 1 by cos cube theta whole the power 2 by 3 minus sine cube by cos cube theta whole the power 2 by 3. இப்போ கியூபும் கியூபும், கியூப் ரூட்டும் கியூபும் கேன்சல் ஆகிடும். அப்போ 1 by cos theta whole square மட்டும் இருக்கும். மைனஸ் கியூபும் கியூப் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். Sine theta by cos theta whole the square மட்டும் இருக்கும். இப்போ அதை ஸ்கொயர் பண்ணுறோம். 1 by cos square theta minus sine square theta by cos square theta. ரெண்டுமே டினாமினேட்டர் ஒன்றுன்றதால அதே டினாமினேட்டரை வச்சுக்கிறோம். 1 minus sine square theta. இப்போ 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டானா காஸ் ஸ்கொயர் தீட்டா நமக்கு தெரியும். So cos square theta by cos square theta 1 equal to right hand side. Second trip பார்த்தீங்கன்னா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். எக்ஸுக்கு ஒய்க்கு அவங்க வேல்யூ கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிடுறோம். எக்ஸ் ஒய் வேல்யூவை சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு வந்துட்டோம். அதன் பிறகு இதுலேருந்து காமனாக எக்ஸ் ஒய்யை வெளியில் எடுத்துட்டு எக்ஸ் மைனஸ் ஒய்னு வச்சுருக்கோம். இது ரெண்டுமே மல்டிப்ளிகேஷனில் தான் ஆக்சுவலாக இருக்குது. நமக்கு வந்து கணக்கு சிம்பிளாக முடியணுன்றதால இந்த மாதிரி செஞ்சுருக்கிறோம். இதுலேயே சப்ஸ்டியூட் பண்ணாலுமே ஸ்கொயர்டு ஸ்கொயர்லாம் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ இப்போ நம்ம ஸ்கொயர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் ஒரு எக்ஸ் ஒய்யை வெளியில் காமனாக கொண்டு வந்துட்டோம். இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய் ரிமைனிங்லாம் வந்துருச்சு. அதில் சப்ஸ்டியூட் பண்ணி அதன் பிறகு மல்டிபிள் பண்ணி நியூமரேட்டர் டினாமினேட்டர் வந்து நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி ஆன்சர் வந்து கொண்டு வரோம். சம் நம்பர் 9 சப்டிவிஷன் 1 பார்க்கலாம். Sin theta plus cos theta equal to p, secant theta plus cosecant theta equal to q. Pக்கும் qக்கும் value கொடுத்துட்டாங்க. Q into p square minus 1 which is equal to 2p அப்படின்னு கொண்டு வாங்க அப்படின்னு இருக்காங்க. நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிறோம். Q into p square minus 1 equal to q என்ன நமக்கு? Secant theta plus cosecant theta, அதை போட்டோம். அடுத்து bracket p square, p என்ன நமக்கு? Sin theta plus cos theta whole the square minus 1. அடுத்தது q அப்படியே வந்துடும். இது வந்து a plus b whole the square ஃபார்மேட்டில் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுறோம். A square plus 2ab plus b square. இந்த மைனஸ் 1 அப்படியே வந்துடுது.
அடுத்தது நமக்கு தெரியும் sin square theta plus cos square theta equal to plus 1, sorry, 1. அந்த 1 அங்கே போட்டுக்கிறோம். இந்த மைனஸ் 1 அங்கேயே இருக்குது. ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆகிடும். இனிமேல் அதுக்கு வேலை இல்லைங்க. So secant theta plus cosecant theta அப்படியே வரும். 2 cos theta sine theta இங்கே இருக்கும். இப்போது சீக்கன் தீட்டாவால் இதை மல்டிபிள் பண்ணுறோம். 2 sin theta cos theta into secant theta plus cosecant தீட்டாவால் இதை மீண்டும் மல்டிபிள் பண்ணுறோம். 2 sin theta cos theta into cosecant theta. இது ரெண்டும் அடிஷனில் இருக்குது, இது மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. இந்த டேர்மால் ஒன்று ஒன்றே நம்ம வந்து மல்டிபிள் பண்ணி எழுதிட்டோம். அடுத்தது 2 sin theta cos theta, secant தீட்டாவை 1 பை காஸ் தீட்டான்னு எழுதிடுறோம். காஸ் காஸ் கேன்சல் ஆகிடுது. ப்ளஸ் 2 சைன் காஸ் கொசிக்கனை வந்து 1 பை சைனுன்னு எழுதுகிறோம். சைன் சைன் கேன்சல் ஆகிடுது. ரிமைனிங் வந்து 2 sin theta plus 2 cos theta. ரெண்டுத்துலேருந்து டூவை காமனாக வெளியில் எடுத்துடுறோம். Sin theta plus cos theta வருது. சைன் தீட்டா காஸ் தீட்டானா என்ன நமக்கு? பி. அப்போது 2 இன்ட்டு பி. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து 2 பி கிடச்சிருது. Ninth sum, subdivision 2. Sin theta into 1 plus sin square theta which is equal to cos square theta அப்படின்னு அவங்க கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஒரு ரிசல்ட் நம்ம கொடுத்துட்டு cos 6 theta minus 4 cos power 4 theta plus 8 cos square theta equal to 4ன்னு நிரூபிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அவங்க கொடுத்ததையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம்? 1 plus cos square theta C அப்படியே எடுத்துக்கிறோம். Sin theta 1 plus sin square theta equal to cos square தீட்டாவை எடுத்துக்கிட்டோம். இப்போது சைன் தீட்டா அப்படியே இருக்குது, ஒன்று அப்படியே இருக்குது. சைன் ஸ்கொயர் தீட்டாவை எப்படி எழுதுறோம்னா 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதுறோம். Equal to cos square theta அப்படியே வருது. இப்போது 1 plus 1 2, sin theta அப்படியே வருது. 1 plus 1 2 minus cos square theta equal to cos square theta. நம்ம என்ன செய்கிறோம்? ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறோம். ஸோ ஹோல் the square. அதன் பிறகு அப்படியே சிம்பிளிஃபை பண்ணிகிட்டே வர வேண்டியதான். ஃபார்முலா யூஸ் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிகிட்டே வர வேண்டியதான். இப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறோம். Sin theta whole square sin square theta, 2 minus cos square theta whole the square. இது a minus b whole square ஃபார்மேட்டில் இருக்குது. Equal to cos square square பண்ணால் காஸ் ஃபோர் தீட்டா. அந்த காஸ் ஃபோர் தீட்டா எண்டு வரைக்கும் வரும். ஓகேவா? இதில் மாறாது. அது மாறும்போது நான் சொல்கிறேன். காஸ் ஃபோர் தீட்டா ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போது சைன் ஸ்கொயர் தீட்டாவை எப்படி எழுதலாம்? ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாம். அடுத்தது a minus b whole square. அப்போ ஏ ஸ்கொயர்னா டூ ஸ்கொயர் ஃபோரு.
B ஸ்கொயர்னா காஸ் ஸ்கொயர் தீட்டானா cos power 4 theta minus 2ab minus 2 into 2 4, 4 cos square theta. இது அப்படியே வரும்னு சொல்லியாச்சுல்ல, ஈக்குவல் டு அந்த பக்கம். அடுத்து இங்கே வரும். இப்போது ரெண்டு மல்டிப்ளிகேஷனில் இருக்குது, இங்கே ரெண்டு டேர்ம் இருக்குது, இங்கே 1 2 3 டேர்ம் இருக்குது. இந்த 1 எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுறோம். 1 into 4 4 plus 1 into cos 4 cos 4 minus 1 into 4 cos square 4 cos square. ஒன்றால் இந்த மூணு டேர்மையும் மல்டிபிள் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த மைனஸ் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவை அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம். Minus into plus minus cos square theta into 4 4 cos square theta minus into plus minus cos square into cos 4 cos 6 theta minus into minus plus cos squared into 4 cos squared 4 cos power 4 theta. இந்த ரெண்டு டேர்மால் ஃபுல்லாக மல்டிபிள் பண்ணிட்டோம். இது அப்படியே ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வந்துடுது. அடுத்தது இந்த 4 அப்படியே இருக்குது. Cos power 4 theta 4 cos power 4 theta. இங்கே 1 இருக்குது, இங்கே 4 இருக்குது. 4 1 5, 5 cos 4 theta. இங்கே மைனஸ் 4 காஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கேயும் மைனஸ் 4 காஸ் ஸ்கொயர்டு இருக்குது. மைனஸ் மைனஸ் மைனஸ், ஏன்னா நம்ம ஆட் பண்ணுறோம். சைன் சேமாக இருந்தால் கூட்டிக்கணும். இதுவும் மைனஸ் இதுவும் மைனஸ் மைனஸ் தான். 4 4 8 cos square theta minus cos 6 theta equal to இது அப்படியே இங்கே வந்துடுது. ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பும் புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது 4ஐ மட்டும் நம்ம இங்கே வச்சுக்கிறோம். 4ஐ மட்டும் நம்ம இங்கே வச்சுக்கிறோம், ஏன்னா நம்ம அதான் ப்ரூஃப் பண்ணணும். அதனால் 4ஐ மட்டும் இங்கே வச்சுக்கிறோம். மிச்சம் எல்லாம் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகுது. ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகிறதால சைன் எல்லாத்துக்குமே என்ன செய்யும், மாறும். Plus 5 cos 4 theta minus 5 cos 4 theta equal to எங்கே போட்டாச்சா, minus 8 cos square plus 8 cos square minus cos 6 plus cos 6. இது ஆஸ் யூஷுவல் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் தான் இருக்குது, அப்படியே இதோட ஜாயிண்ட் ஆகிடும். அடுத்தது காஸ் பவர் 4 தீட்டா ப்ளஸில் இருக்குது, காஸ் 4 தீட்டா மைனஸில் இருக்குது. ஸோ மைனஸில் இருக்கிறது பெரிய நம்பர். 5ல் 1 போயிடுச்சுன்னா 4, அதோட சைன் வந்து மைனஸ். அப்போ minus 4 cos 4 theta plus 8 cos square theta plus cos 6 theta equal to 4. இதை அப்படியே மாற்றி எழுதுறோம். அதாவது 4ஐ இங்கே போட்டுறோம், இதை இந்த பக்கம் எழுதுறோம், அவ்வளோதான். ஒன்றுமே நம்ம சேஞ்ச் பண்ணவே கிடையாது. Cos 6 theta minus 4 cos 4 theta plus 8 cos square theta equal to 4, அவ்வளோதான். ஸோ அவங்க என்ன கேட்டாங்களோ அதை வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். அவங்க கொடுத்துருக்கிறதே நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு sine theta 1 plus sine square theta equal to cos square தீட்டான்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ 1 அப்படியே வச்சுட்டு சைன் ஸ்கொயர் தீட்டாவை எப்படி எழுதலாம்னா 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாம். திரும்ப ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறோம், ஒரு ஒரு டேர்மாக பண்ணுறோம். அடுத்து ஒரு ஒரு டேர்மாக அடிஷன் சப்ட்ராக்ஷன் எல்லாமே பேசிக் அரித்மெட்டிக் எல்லாமே பண்ணுறோம். ஒரு ஒரு டேர்மாக மிஸ் பண்ணாமல் சைன் மாறாமல் பண்ணால் தான் லாஸ்ட்டாக கரெக்டான ஆன்சர் நமக்கு கிடைக்கும். 10th sum, last sum.
Cos theta by 1 plus sin theta equal to 1 by a அப்படின்னா a square minus 1 divided by a square plus 1 equal to sin theta அப்படின்னு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. So cos theta by 1 plus sin theta equal to 1 by a. அப்போ ஏன்றது என்னென்னா, ஏ இந்த பக்கம் போகும், இது அப்படியே மேலே போகும், இது அப்படியே கீழே வரும். அது நமக்கு தெரியும் இல்லையா? ஏ ஈக்குவல் டு கீழே இருக்கிறது மேலே போயிடும், 1 plus sin theta by மேலே இருக்கிறது கீழே வந்துடும் காஸ் தீட்டா. இதான் ஏவோட வேல்யூவாக நம்ம என்ன செய்கிறோம், வச்சுக்கிறோம். அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க? A square minus 1 by a square plus 1 equal to sin தீட்டான்னு proof பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏ இருக்கிற இடத்துலலாம் இந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். A square 1 plus sin theta by cos theta whole square minus 1 minus 1 divided by a square 1 plus sin theta by cos theta whole square plus 1 plus 1. அடுத்து ஸ்கொயர் பண்ணுறோம். 1 plus sin theta whole square divided by cos square minus 1 minus 1. அதே மாதிரி இதை உள்ள கொண்டு போய் ஸ்கொயர் பண்ணுறோம், ப்ளஸ் 1. அடுத்தது இது ஒரு டேர்மு, இது ஒரு டேர்மு, ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். இது வந்து நியூமரேட்டரில் இருக்கிறது, இது டினாமினேட்டரில் இருக்கிறது. இதில் கன்ஃபியூஷனே வந்துடக்கூடாது. இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். இங்கே டினாமினேட்டரில் ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா காஸ் ஸ்கொயர் தீட்டா வரும். So 1 plus sine theta whole square minus இதை காஸ் ஸ்கொயர்டால் மல்டிபிள் பண்ணுவோம், காஸ் ஸ்கொயர் தீட்டா. இந்த டிவைடு இருக்கு இல்லையா, இந்த டிவைடுக்கு பதிலாக இந்த வகுத்தல் போட்டிருக்கோம். கீழே இது ஒரு டேர்மு, இது ஒரு டேர்மு, ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். Cos squared 1 plus sine theta whole squared plus cos square தீட்டாவாக மாறும். இப்போது இந்த டேர்ம் அப்படியே இங்கே எழுதிடுறோம். இந்த டிவைட் என்னவாகுது? மல்டிபிள் ஆகுது. அதனால் இந்த ஃப்ராக்ஷன் என்ன ஆகுது? தலைகீழாக மாறுது. கீழே இருக்கிறது மேலே போயிடும், மேலே இருக்கிறது கீழே வந்துடும். அதான் இந்த ஸ்டெப்பு. அப்போது cos square theta cos square theta strike out ஆகிடும். இதை பார்த்தோன்னா a plus b whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் a plus b whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுகிறோம். A square plus b square plus 2ab minus இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டா அப்படி இங்கே வந்துடும், by a square plus b square plus 2ab plus cos square theta இங்கே வந்துடும். So next 1 minus cos square theta அப்படின்னா என்னது நமக்கு? Sine square theta. இந்த sine square theta 2 sine theta. அதே தான் இங்கேயும். இங்கே அப்படி வராது, sine square theta plus cos square theta. ஓகேவா? 1 ப்ளஸ் இது அப்படியே இங்கே எழுதியிருக்கோம், அடுத்த ஸ்டெப்பில் வந்துடும். Sine square theta plus cos square தீட்டானா 1 இங்கே வந்துடுச்சா? இங்கே ஆல்ரெடி ஒரு 1 இருக்குது, இதோட வேல்யூ 1 ப்ளஸ் 2 சைன் தீட்டா வந்துடுச்சா? இப்போ இங்கே பார்த்தோன்னா sine square sine square 2 sine square theta plus 2 sine theta. அதே மாதிரி இந்த சைன் ஸ்கொயர் காஸ் ஸ்கொயர் 1, இந்த 1 2 சைன் தீட்டா. இப்போ இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. 2வை வெளியில் எடுத்துட்டோம். இங்கேயும் சைன் இருக்குது, இங்கேயும் சைன் இருக்குது, சைனை வெளியில் எடுத்துட்டோம். மீதி நமக்கு என்ன இருக்குன்னா இங்கே ஒரு சைன் இருக்குது, இங்கே 1 தான் மீதி இருக்கும். Sine theta plus 1 by 1 plus 1 2, இங்கேயும் 2 இருக்குது. அப்போ 2வை வெளியில் எடுத்துடுறோம், இங்கே 1 மட்டும் இருக்கும் plus sine theta. 1 plus sine theta 1 plus sine theta 2 2, remaining இருக்கிறது நமக்கு சைன் தீட்டா மட்டும்தான். எல்லாமே அப்படியே சிம்பிளிஃபிகேஷன் தான்.
ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். இதை ஏவோட வேல்யூவாக கொண்டு வரோம். இந்த இடத்துல வந்து ஏவோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுறோம், ஸ்கொயர் பண்ணுறோம், எல்சிஎம் எடுக்கிறோம், அடுத்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறோம். அதன் பிறகு இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணி வேல்யூவை ரிசல்ட்டெல்லாம் போட்டோம்னா நமக்கு அழகாக ரைட் ஹேண்ட் சைடு வந்து கிடச்சிடுது.